தெலுங்கு சினிமாவில் முன்னணி இயக்குநர்கள்ல ஒருத்தரா இருக்கிறவர் தான் puri jagannadh. இவர் வந்து கடந்த 2000வது ஆண்டுல வந்து பவன் கல்யாண் நடிப்புல பத்ரி அப்படின்ற திரைப்படத்தை இயக்கி இயக்குனரா அறிமுகமானாரு. இதை தொடர்ந்து மகேஷ் பாபு நடிச்சிருக்கக்கூடிய போக்கிரி திரைப்படத்தை இயக்குனாரு. இந்த படம் மிகப்பெரிய வெற்றி பெற்ற படத்தை பல மொழிகளில் ரீமேக் செஞ்சாங்க. Idlu Sravani Subramaniam, Appu, Idiot, Sivamani, Businessman, Heart Attack, Temper, Smart Shankar திரைப்படங்கள் வந்து பிளாக் பஸ்டர் ஹிட் அடிச்சிருந்துச்சு. இவர் கடைசியா டபுள் ஸ்மார்ட் திரைப்படத்தை இயக்குனாரு. ஆனா இந்த படம் மக்கள் கிட்ட எதிர்பார்த்த வரவேற்பை பெறல. இந்த நிலையில puri jagannadh வந்து அடுத்ததான் நடிகர் விஜய் சேதுபதி வச்சு திரைப்படம் இயக்க இருக்காரு. விஜய் சேதுபதியோட 50வது திரைப்படமான மகாராஜா மாபெரும் வெற்றியை பெற்றுச்சு. இதை தொடர்ந்து அடுத்ததா puri jagannadh இணைஞ்சிருக்கிறாரு. இந்த நிலையில இந்த படத்துல நடிகை தபு முக்கிய கதாபாத்திரத்துல நடிக்க ஒப்பந்தமாக்கியிருக்காங்க. அவரோட எடுத்துக்கொண்ட புகைப்படத்தை puri jagannadh இணையத்துல பதிவிட்டிருக்கிறாரு. தபு நடிச்சு வெளியான க்ரூ திரைப்படம் மக்கள் கிட்ட நல்ல வரவேற்பை பெற்றிருக்கு அப்படின்றதும் குறிப்பிடத்தக்கது.